காலைல செருப்பு போட மாட்டீங்களா?
போடுறதில்ல.
இது இதை போடுங்க பாப்போம். பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இன்னைக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு தாய், உங்களுக்கான சரியான ஒரு வீடு இல்லை, குளிக்கிறது கிடையாது, அக்கம் பக்கம் தான் எல்லா பேர்கிட்டையுமே வேண்டி சாப்பிட்டு கொள்றது, இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு மூணு பிள்ளைகள்.
மூணு பிள்ளைங்க.
மூணு பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்க?
வீட்டிலங்க.
எந்த எங்கே எங்கே இருக்கு வீடு?
மாமனார் மாமனார்
ஆ, அவங்க வந்து பார்க்குறது இல்லையா அவங்கள?
இல்லைங்க.
நீங்கள் போகிற இல்லையா?
ம்
ஏன் அப்போ தனிமையாக எங்கே இருக்கிறீங்க? பிள்ளைங்க கூட நீங்கள் போயிருக்கலாம் தானே.
ம் ம்
பயப்படாதீங்க, பேசுங்க. ஏன் குளிக்கிறது இல்லை?
குளிப்போம் குளிப்போம் வீட்டில்.
ஆ, எங்கே குளிக்கிற நீங்கள்? வீட்லையா?
ம்
இந்த நகமெல்லாம் வெட்டுறது இல்லையா நீங்கள்?
வெட்டுவோம் வெட்டுவோம்.
எப்போ வெட்டுவீங்க? உள்ளே வந்து வீடை பாருங்கள், இது பார்க்குற மாதிரியே இல்லை. நான் நான் நம்பவே இல்லை இந்த வீட்டில் வந்து தங்குறாங்க அப்படி சொல்லி.
நாய் கோழி அது இதெல்லாம் பூனை எல்லாம்.
தான் இருந்து சாப்பிடுவாங்க அவங்க. சாப்பிட்டுட்டு இங்கே தான் தூங்குவாங்களாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐயையோ, பிள்ளைங்கள்ட்ட வீட்டை போவோமா?
இல்லைங்க.
ஏலாதா? ஏன்?
கஷ்டம் கஷ்டம்.
என்ன பண்ணுவாங்க? அது அவங்க கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க?
தெரியல தெரியல.
ம், உங்களுக்கு தெரிஞ்சு உங்களோட பசங்களை எப்பயாச்சும் உங்களை பார்க்க வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை,
பார்க்க வர்றதில்லை. அப்போ இந்த அம்மாவுக்கு யார் இங்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து பார்த்து கொள்றது?
இங்கே லைட்டு தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
எல்லா பட்டியும் சாப்பிடுவாங்களா?
எல்லா வீட்டுக்கும் சாப்பிடணும்.
அப்போ அதிகமாக மழை பெய்கிற டைம்லாம் என்ன பண்ணுவாங்க?
உள்ளுக்கே தான் இருப்பாங்க. இப்படி கரண்ட் கரண்ட்
கரண்ட் இருக்கு, கரண்ட் இல்லை. அப்போ எப்படி அதுக்குள்ளே இருந்து வாழ்கிறாங்க?
அது அதுக்குள்ளே இருந்து தான் வாழ்கிறாங்க.
உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு நாள் உங்களை கூப்பிடலையா?
இல்லை.
ஆ,
ம்
நீங்கள் எப்பயாச்சும் போனீங்களா உங்களோட பிள்ளைகிட்ட?
இல்லைங்க.
உங்கள் பேர பிள்ளைகளோட முகங்களை பார்த்துருக்கீங்களா?
பார்க்கலைங்க.
வணக்கம், இது தமிழோட திறனியில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். தொடர்ச்சியாக வந்து நம்ம மலையகத்தில் நிறைய உதவிகள் பண்ணி கொண்டு வரோம். ஸோ அந்த வகையில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட தனிமையில் நார்மலாக வந்துட்டு மனநிலை வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு தாயத்தான் வந்து பார்க்க போகிறோம். இவங்களோட இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு யாருமே கொடுக்கல. நாங்கள் வந்துட்டு மெயினாக வந்துட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க தங்கியிருக்கிற எஸ்டேட் பகுதி, அதாவது அவங்க தங்கியிருக்கிற தோட்ட பகுதியால் அந்த ஏரியாவில் வந்துட்டு ரெண்டு மூணு வாட்டி போகும்போது அந்த வயசான அம்மா வந்துட்டு நான் பார்த்துருந்தேன். அப்போ வாட்ச் பண்ணும்போது தான் எனக்கே ஒரு டவுட்டாக இருந்தது, ஏன் இவங்க இப்படி தெரியுறாங்க அப்படி சொல்லி. அவங்களுக்கான சரியான ஒரு வீடு இல்லை, குளிக்கிறது கிடையாது, அக்கம் பக்கம் தான் எல்லா பேர்கிட்டையுமே வேண்டி சாப்பிட்டு கொள்வது, இப்படி தான் அவங்களோட வாழ்க்கை போய் கொண்டிருக்குது. அதெல்லாம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் கிட்டத்தில் ஒரு சிலர்கிட்ட வந்து விசாரிக்கும் போது தான் தெரிய வந்தது.
உண்மையிலே வந்து அந்த அம்மா, வயசான அந்த ஒரு அம்மாவோட வாழ்க்கை நெறி எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளைகளால் கைவிடப்பட்டு இன்றைக்கி மனநிலை பாதிக்கப்பட்டு தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு தாய். ஸோ அந்த தாயோட வாழ்க்கையை வந்து இப்போ நம்ம நேர்லேயே பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலே வந்து அவங்களோட ஏரியாலாம் வந்துட்டு நாங்கள் கவர் பண்ணி ட்ரோன் ஷூட்டில் காண்பிக்கிறோம். அதால் தான் நாங்கள் தினமும் போய் வருவோம். ஸோ அதுலேருந்து நீங்கள் வீடியோ வந்து முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் டெய்லி வந்து இந்த ஏரியாவில் தான் வந்துட்டு தலவாக்கலை டவுனுக்கு வந்து போகணும். ஸோ இதால் போகும்போது தான் ரெண்டு மூணு வாட்டி நான் சொன்ன மாதிரி பார்த்துருந்தோம். பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. அதுக்கப் அதுக்கப்புறமா தான் வந்து இங்கே ஏரியாவுக்குள்ளே நான் பேசியிருந்தேன். காலையில் கூட நாங்கள் வரும்போது அவங்க வீட்டில் கிடையாது, ஒரு இன்னொரு வீட்டை வந்து போயிருந்தாங்க அந்த சுடு தண்ணி இன்னும் வாங்குறதுக்காக வேண்டி. வணக்கம் அம்மா.
பேசுங்க பேசுங்க
வணக்கம். பேசுவீங்களா?
ஏன் பேச பரமேஷ்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் பரமேஷ்.
பரமேஸ்வரி. எத்தனை வயசு உங்களுக்கு?
நாற்பது வயசுங்க.
நாற்பது வயசா? உண்மையாவா?
ஆ
இல்லை கூட இருக்குமா? ஓகே. உங்களை ஐடென்டி கார்டெல்லாம் எங்கே வச்சுருக்கீங்க?
அங்கே இருக்கும் வீட்டில்.
எங்கே எங்கே இந்த இங்கே வச்சுருக்கேன்.
அங்கேயா?
ம் ம் வீட்டில்.
அங்கேயா இருக்கு.
இன்னைக்கு
இங்கே இல்லைங்க, அங்கே இருக்குது.
அங் எங்கே? அங்கே மலை தோட்டலையா?
ம்
ஆ
சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டோம்.
உங்களோட உங்க உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்? உங்களுக்கு
மூணு பிள்ளைங்க.
மூணு பிள்ளைகள். மூணு பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்க?
ம் வீட்டிலைங்க.
எங்கே இருக்காங்க சொல்.
எந்த எங்கே எங்கே இருக்குது வீடு?
வீட்டிலனா எங்கே?
மாமனார் வீட்டில்.
ஆ, அவங்க வந்து பார்க்குறது இல்லையா அவங்கள?
மாமனார் வீட்டில். இல்லைங்க.
நீங்கள் போகிற இல்லையா?
ம்
ஏன் அப்போ தனிமையாக எங்கே இருக்கிறீங்க? பிள்ளைங்க கூட நீங்கள் போயிருக்கலாம் தானே.
ம் ம் போ
பயப்படாம பேசு.
பயப்படாதீங்க, பேசுங்க.
இருப்போம்.
ம், என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க?
சோறு சோறு.
சோறா சாப்பிட்டீங்க?
ம்
இவங்க கு குளிக்கிறதெல்லாம் இல்லையா?
எல்லாம் சோப்பெல்லாம் கொடுப்பாங்க, குளிக்காது.
ஆ, ஏன் குளிக்கிறது இல்லை?
குளிப்போம்
பேசு பேசு.
ஆ, எங்கே குளிக்கிற நீங்கள்?
குளிப்போம் வீட்டில்.
வீட்லையா?
ம்
ம், இந்த நகமெல்லாம் வெட்டுறது இல்லையா நீங்கள்?
வெட்டுவோம் வெட்டுவோம்.
எப்போ வெட்டுவீங்க? ஆ, இப்படி இருந்தால் கிருமி போய் ஆயுட்காலம் குறைஞ்சிரும், சரிங்களா?
ம் ம்.
ஆ, ஓகே, நான் வீட்டை காட்டுறேன் பாருங்கள். அவங்க நிறைய பேசுகிறாங்கல்ல, நான் வீட்டை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. உள்ளே வந்து வீடை பாருங்கள். இது பார்க்குற மாதிரியே இல்லை. நான் நான் நம்பவே இல்லை இந்த வீட்டில் வந்து தங்குறாங்க அப்படி சொல்லி. அதுக்கப்புறம் தான் கேட்டேன், இதில் தான் அவங்க தங்குவாங்களாம். இங்கே மூட்டை மூட்டையெல்லாம் இருக்கிறது வந்து மணல். இது எது எதுக்காக என்னத்துக்காக இருக்குன்னு சொல்லி தெரியல. நடந்து இங்கே தான் இருந்து சாப்பிடுவாங்க அவங்க. சாப்பிட்டுட்டு இங்கே தான் தூங்குவாங்களாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஐயையோ, இங்கே பாருங்கள், அத்தாடி, அவ்வளோதான். இந்த இடத்துல சாப்பிட்டு எப்படி தூங்குறாங்கன்னு சொல்லி ஒன்றுமே தெரியலை. ஓ, இங்கே பாருங்க மேலெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு மனுஷன் தங்குற வீடு மாதிரி இருக்கான்னு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் இவங்களோட நிலைமை. அப்போ கவர்மெண்டால் யாராச்சும் வந்து எதுவும் பார்க்கறது இல்லையா ஐயா இங்கே?
இல்லை இல்லை இல்லை, ஒருத்தருமே ஒரு உதவியுமே இல்லை.
ஆ இப்போ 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 உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே எவ்வளோ நாளாக இருக்கிறாங்க அவங்க?
நமக்கு சின்ன இருந்து தெரியும். சின்ன பக்கத்துலேயே தான் இருக்கான்.
இங்கே தான் இருக்கிறாங்க.
ம்.
இது வந்து எந்த ஜிஎஸ் பிரிவுக்கு உட்பட்டது?
லிந்துல.
ஆஹா, அப்போ அங்கேருந்து யாராச்சும் டிஎஸ் மாதிரி யாராச்சும் வந்து பார்க்க மாட்டாங்களா?
இல்லை இல்லை, பா பார்க்க
யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு இந்த சமர்த்தி கொடுப்பனங்கள் ஏதாச்சும் இருக்குது?
இல்லை, ஒன்றுமே இல்லை.
உங்களுக்கு தெரிஞ்சு இவங்களோட பசங்களை எப்பயாச்சும் இவங்களை பார்க்க வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை.
பார்க்க வர்றதில்லை. அப்போ இந்த அம்மாவுக்கு யார் இங்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து பார்த்துக்கொள்கிறாங்க?
இங்கே லைத்தில் தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும்.
எல்லா பட்டியும் சாப்பிடுவாங்களா?
எல்லா வீட்டுக்கும் சாப்பிடணும்.
அப்போ அதிகமாக மழை பெய்கிற டைம்லாம் என்ன பண்ணுவாங்க?
உள்ளுக்கே தான் இருப்பாங்க. இப்படி கரண்ட்டில் கரண்ட்டில் அது அதுக்குள்ளே இருந்து தான் வாழ்கிறாங்க.
கரண்ட் இருக்கு, கரண்ட் இல்லை. அப்போ எப்படி அதுக்குள்ளேருந்து வாழ்கிறாங்க வாழ்கிறாங்க ஓ, அப்போ அவங்கள்ட்ட ஐடென்டி கார்டு எங்கே வச்சுருக்கான்னு சொல்கிறாங்க?
ஆ. ம மலைத்தோட்டம் அவங்க மாப்பிள்ளை வீட்டில்
மலைத்தோட்டம். ஆஹா, அப்போ மாப்பிள்ளை மாப்பிள்ளை இப்போ இருக்கிறாரா?
ஏ இருக்கார். ஆ ஆ.
இருக்கார். வேறு திருமணம் எதுவும் பண்ணிட்டு இருக்கு.
திருமணம் முடிச்சு இருக்கார். ஆ.
எப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க. அவங்களால பேச முடியும் நார்மலாக. அதாவது நம்ம அப்நார்மல் பேஷண்ட் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்ல முடியாது. நார்மலாக வந்துட்டு அவங்களால பேச முடியும். இப்போ உங்களோட கணவர் எங்கம்மா?
எங்கெங்கன்னு தெரியலங்க.
உங்களோட மாப்பிள்ளை உங்களை வந்து பார்க்குறது இல்லையா?
இல்லைங்க.
எவ்வளோ காலம் இப்போ?
அது இப்போ நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு மேலே.
உங்களுக்கே நாற்பது வருஷம். ஆனால் நீங்கள் நாற்பது ஐம்பது வருஷம் அதான் பிரச்சனை. ஓகே, அப்போ தினமும் வந்து நீங்கள் இங்கே எல்லா பேர் வீட்லேயும் சாப்பிடுவீங்களா?
ம்.
ம், அப்போ
ம். சொன்ன சொன்னதும் கேளுங்க.
ம் இவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு உதவி பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு நான் தெரியவே இல்லை. உள்ள உங்களோட வீடை கொஞ்சம் காட்டுறீங்களா? உங்களோட துணிமணி இதெல்லாம் வந்துட்டு காட்டுறீங்களா? எவ்வளோ தூங்குறது? வாங்க பார்ப்போம், காட்டுங்க பார்ப்போம். உள்ள
காட்டு உள்ளுக்கு.
நான் அப்படியே அந்த புட்டுவத்தில் தாங்க புட்டுவோம்.
ஆ புட்டு வாங்க, உள்ள வந்து காட்டுங்க.
அதான் உள்ளுக்கு போயிட்டு காட்டு.
வாங்களேன், உங்கள் வீடு தானே, வாங்களேன்.
போ போ போ, உள்ளுக்கு போயிட்டு காட்டு.
ம்,
உள்ளுக்கு போயிட்டு காட்டு. அதில் தான் உட்காந்து தூங்கு.
இதுக்குள்ள பாயெல்லாம் விரிக்க மாட்டீங்களா? ஆ, அச்சோ, இதுலையா தூங்குறது?
ம்.
அம்மா, கீழே பாய் விரிச்செல்லாம் தூங்க மாட்டீங்களா?
இல்லை.
இல்லை, ரவைக்கெல்லாம் தூங்க ரவைக்கெல்லாம் நடந்துக்கிட்டு அப்படி இப்படியே தான் இருக்கும்.
ஆ,
அதே தான் கதவு இப்படியே தான் இருக்கும் ரவைக்கும் நைட்டுக்கும்.
அப்போ அதுக்குள்ள நாய் அது இதெல்லாம்
நாய் கோழி அது இதெல்லாம் பூனை எல்லாம்
இப்படியே வாழ்றாங்களா?
ஆ துணிமணி.
இதெல்லாம் அவங்களோட துணிமணிகளா?
ஆ
அச்சோ அச்சோ.
இந்த இதெல்லாம் துணிமணி.
இப்போ இங்கே இருக்கிற மக்கள் இவங்களுக்கு என்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க?
ஒன்றுமே பண்ணுறது இல்லை.
ஆஹா, சாப்பாடு இதெல்லாம் மட்டும்.
ஆ சாப்பாடுகள் மட்டும்தான். தேத்தனி டைமுக்கு வெத்தலை பாக்கு அது இது கொடுப்பாங்க.
அப்போ இங்கே இருக்கிறாக்கள் உங்களை குளிக்க சொல்றது இல்லையா?
மற்ற குளிக்க சொல்கிறது சவுக்காரம் கொடுக்குறது அவங்க சுயநிலவு இல்லாமல் அது இது சரியாக பண்ண நல்ல நினைவு வந்தால் மட்டும் செய்வாங்க.
பண்ணுறது இல்லையா?
ஆ
ஆ, அப்போ இவங்களுக்கு நாங்கள் ஒரு உதவி பண்ணலாம்னு சொன்னால் என்ன உதவி பண்ணி கொடுக்கலாம் அவங்களுக்கு?
இது உங்களுக்கு முடிஞ்ச வேலை உதவியை ஏதாவது பண்ணி கொடுங்க. ம் ஆ
நீங்கள் இங்கே கோயில் தலைவராக இருக்கிறீங்களா? ஐயா வந்து கோயில் தலைவராக இருக்கிறார். என்ன பண்ணுறேன்னு சொல்லி தெரியல. நீங்கள் உங்களோட பிள்ளைங்கள்ட்ட வீட்டை போவோமா?
போகல.
ஏலாதா?
ம்.
ஏன்?
வருஷம் உங்களுக்கு
என்ன பண்ணுவாங்க? அது அவங்க கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க?
தெரியலைங்க.
ம்,
தெரியல.
எல்லாம் அதே உடுப்பு தான் கிடக்குது எல்லாம்.
எப்படி இருக்குன்னு சொல்லி பாரு.
ம்
ஐயோ.
நம்ம அடிக்கடி டைம் இருக்கப்ப மட்டும் நம்ம கொஞ்சம் கூட்டி கொடுப்போம்.
ம் ம்
மற்றபடி அப்படியே நம்ம பக்கத்தில் இருக்கையினால
ஆஹா, ஓகே, என்ன சொல்கிறேன்னே சொல்லி தெரியல. ஓகே,
சாப்பாடு எல்லாம் போட்டு இந்த இப்படியே தான் போட்டுருவாங்க.
சாப்பாடெல்லாம் என்ன சாப்பிட்டதெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சிருக்காங்க.
சாப்பிட்ட மிச்சம்
ஏன் நம்ம அப்படி இருக்கிறீங்க? நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு போவோமா? அங்கே இருப்பீங்களா?
அப்படி சரி இப்போ முடிவு பண்ணால் கூட பிரச்சனை இல்லை.
ஆ, ஒரு ஆசிரமத்தில் இருப்பீங்களா நீங்கள்?
வேணாம்.
நல்லா பார்த்துப்பாங்க. மூணு வேளை சாப்பாடு, குளிக்கலாம், உறங்கலாம், டிவி எல்லாம் இருக்கு, டிவி பார்க்கலாம். ஆ, ஆசிரமத்தில் போய் இருப்போம்மா?
யோசனை பண்ணி தான் சொல்லுங்க.
இல்லைங்களா?
யோசனை பண்ணி
யோசனை
என்ன சொல்கிறீங்க?
யோசனை பண்ணி.
யோசனை பண்ணி சொல்லுங்க.
ஆ, யோசனை பண்ணி சொல்ல போறீங்களா?
ம்.
அங்கே நல்ல வாழ்க்கை வாழலாம் இதை விட. ஆ, அங்கே போய் இருப்போமா?
ஆமாம்,
ம்.
அப்படி ஒரு முடிவு பண்ணி சொல்லி கொடுங்க சார்.
உங்களோட கணவரோட பேர் என்ன? உங்களோட கணவரோட பேர், உங்களோட மாப்பிள்ளையோட பேர்? ஆ,
பேர் என்ன? ராமரா?
ம்.
ராமரா
நான் மறதியாக போயிட்டேன்.
மறந்துட்டீங்களா?
ம்.
மரன்ட்டாங்க. ம்
ஐயோ, என்ன செய்யுதுன்னே தெரியல.
ம்
என்ன ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறேன்னே சொல்லி தெரியல உங்களுக்கு.
ஆ
காசெல்லாம் எண்ணி பார்ப்பீங்களா தெரியுமா?
ம்.
ஆ, ஆ அதெல்லாம் தெரியுமா?
காசெல்லாம் இல்லைப்பா. அதெல்லாம் அவங்களோட அம்மாவோட புள்ளி காசு அது இதெல்லாம் வாங்குவாங்க.
ஆ
அவங்களே வ- வச்சுட்டு
சமிருத்தி காசு அது இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் இல்லை. வேற ஒரு உதவியுமே என்ன ஒன்றுமே இல்லை.
ஆ வெளியே சத்தமாக இருக்கு உள்ள வந்து. ஓகே.
அந்த இதுக்கு கொண்டு போயிட்டு விட்டா கூட பிரச்சனை இல்லை.
ஓ ஆசிரமத்தில்
ஆ, அதை சல்லி நம்ம விற்கிறத விட அதே நல்ல ஆ ஒரு ஒரு நல்ல ஒரு இதுக்கும் வருவாங்க.
அது நல்லா. இங்கே கடை இன்னும் இருக்குதா? கொஞ்சம் சாமான்கள் வேண்டக்கூடிய மாதிரி கடை.
ம். ஆ
ஓகே. ஸோ சமைச்சு சாப்பிட மாட்டாங்களா?
சமைச்சு சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட
அந்த பிஸ்கெட்ஸ் அப்படியான சாமான்கள்
பிஸ்கெட்டை அதை வாங்கி கொடுத்தா அதை சாப்பிடுவாங்க.
ஆ
மற்றது சமைச்செல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
சமைக்க தெரியாதா உங்களுக்கு?
சமைக்க
சமைப்பேன்.
சமை
சமைப்பேன், அது எல்லாம் செய்ய மாட்டாங்க.
சமைப்பீங்களா?
ம்.
என்னெல்லாம் சமைப்பீங்க?
ஓ சரி.
சோறு சமைப்பீங்களா?
ம்.
கறி என்ன கறி சமைப்பீங்க?
எப்படியோ கறி வச்சு சாப்பிடுவோம்.
ம் அப்பயும் நீங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதில்ல?
வீட்டில் சமைக்கல அது
ஏ கடைசியாக எப்போ சமைச்சு சாப்பிட்டீங்க வீட்டில்?
சமைக்கிறத சாப்பிட
பாருங்க நேரம் சாப்பிட்டு.
உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு நாள் உங்களை கூப்பிடலையா?
இல்லைங்க.
ஆ
ம்.
நீங்கள் எப்பயாச்சும் போனீங்களா உங்களோட பிள்ளைகிட்ட?
ம். இல்லைங்க.
உங்கள் பேர பிள்ளைகளோட முகங்களை பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஆ எப்போ பார்த்தீங்க?
பார்க்கலைங்க.
இன்னைக்கு ப்ரஷ் பண்ணுனீங்களா?
இல்லை.
ஏன் ஏன் ப்ரஷ் பண்ண?
எனக்கு சுகம் இல்லைங்க.
சுகம் இல்லையா? என்னாச்சு?
காய்ச்சல்.
காய்ச்சலா? ஹாஸ்பிட்டல் போகலையா?
இல்லைங்க.
ஏன்
இப்போதாங்க எழும்புனேன்.
இப்போ தான் எழும்பினீங்களா?
ம்.
ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்?
ம். கல்பா கல்பா
ஆ
லிம்பில் தான்.
கல்பா.
கல்பா
அங்கே இல்லை டாக்டர் இல்லை. லிம்பில் தான்.
இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் போகணும்.
மூணு கிலோமீட்டர் போகணுமா?
இங்கே எங்கே டாக்டர் இருக்கு? யார்
நீங்கள் கடையில் ஏதாச்சும் வேண்டுவீங்களா?
ம்.
எந்த கடைக்கு போகிற நீங்கள்?
நான் அந்த வீட்டு கடைக்கு போகிறேன்.
காட்டுவீங்களா கடை இடத்துல இருக்குன்னு?
ம்.
பார்ப்போமா, வாங்க.
ம்.
குளிக்காது சார்.
ஆ
ஆட்கள் நல்லா பார்ப்பாங்க, சாப்பாடு எல்லாமே கொடுப்பாங்க, குளிக்க சொல்லி உடுப்பெல்லாம் கொடுப்பாங்க, குளிக்கிறதுக்கு சோப்பெல்லாம் கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் குளிக்காது.
அவங்களோட பிள்ளைகளை யாராச்சும் வந்து புத்தி மாதிரி சொல்ல மாட்டாங்களா?
அவங்களோட பிள்ளைங்க இந்த பக்கம் வாரதே இல்லை.
இப்போ அரசு நிறுவனத்தினால யாராச்சும் வந்து பார்த்து எதுவும் செய்யறதில்ல?
இல்லை இல்லை சார், அந்த ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்தாங்க, அது மட்டும் தான் கொடுத்தாங்க போல்.
ம்
அதுவும் கொடுக்கல கொடுக்கல ஒன்றுமே கொடுக்கல.
அதுவும் கொடுக்கலையா? அதுவும் கொடுக்கலையா? ஒன்றுமே இல்லையா? அப்போ.
ஓகே ரைட். அப்போ அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க கூட கடைக்கு போயிட்டு அவங்க எப்படி ஆக்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அவங்களால பேச முடியுது நார்மலாக. ஸோ கடையில் ஏதாச்சும் வேண்டக்கூடியதாக இருந்தால் அவங்களுக்கு நம்ம அந்த ஹெல்ப்பை வந்துட்டு ஸ்பாட்டில் வந்து ஏதாச்சும் பண்ணி கொடுக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இங்கே விசாரித்து எங்கேயாச்சும் ஒரு ஆசிரமத்தில் அவங்கள பாரப்படுத்துறது தான் சரியாக இருக்கும். காலைல செருப்பு போட மாட்டீங்களா?
போடுறது போடுறது இல்லை.
ஆ ஏன் போடுறதில்ல?
போடுறது இல்லைங்க.
ஆ செருப்பு போடுறது இல்லையா?
ம். இல்லைங்க.
சரி வாங்க வாங்க.
மழை பெய்கிற டைமெல்லாம் செருப்பே இல்லாமல் போவீங்களா?
ம்.
ஏன் இப்ப இவ்வளவு நேரம் வாங்கி எல்லாரும் இதை இப்ப வாங்கிட்டு வந்திருக்காரு. அது இப்ப போயிட்டு வாங்கல இருக்கு. இல்லாட்டி நீங்க நக்கத்தான் வரும்.
ஆ வாங்க போவோம், கடைக்கு போ.
இந்தா கடை.
இருக்கா? அப்படியே டில்சான் வீட்டுல கொடுத்துருங்களேன். நான் அந்த இடத்துக்கு போய் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன். உங்க அமசன் டில்சான் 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 இல்ல.
காலுக்கு செருப்பு போடுவோமா?
ம்.
போடுவோம் சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணும்?
பிஸ்கட்.
பிஸ்கட் வேறு?
வேறு சீனி தாங்க.
ஆ சீனியா?
சீனி. ம்.
சீனி வேறு?
தூள்.
ஆ என்ன தூள்?
தூள். வேறு.
தேயிலை தூள். ஆ வேறு?
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
ம்.
பிஸ்கெட், தேயிலைத்தூள், சீனி, இது மூணும் போதுமா?
ம். போதும் போதும்.
ஒரு சில்பரணும் ஒரு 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 கிலோ சீனி, அப்புறம் ஒரு தேயிலைத்தூள் பாக்கெட், அவ்வளோதானே? வேறு என்ன கேட்டாங்க? சீனி, தேயிலைத்தூள், ஆ பிஸ்கெட். பிஸ்கெட் பெரிய பையில் ஒரு மூணு நாலு பை தாங்க. இது இதை போடுங்க பாப்போம், போடுங்க.
விட்டு வாங்க எல்லாம்.
சின்னண்ணா க கழட்டுங்க, விடுங்க, ஒத்த காலை மட்டும் போடுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்? எத்தனை கணக்கு? எவ்வளோ இருக்கு?
ஆமாம்,
பெரிய பைக் அதில்
அதோட பிரச்சனை இல்லை. சோப்பு ஒன்று போடுங்க,
நான் தான் முதல்ல
சோப்பு ஒன்று, ஷம்போ ஒன்று,
ரொம்ப
டூத் ப்ரஷ் ஒன்று, சிக்னல் ஒன்று போடுங்க அதோட. சரிங்களா? மோட்டின் ஒன்று, ஒரு பெட்டி போடுங்க. தீப்பெட்டி ஒன்று.
மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா.
மூவாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா.
இரநூத்தி பத்து ரூபா. பத்து ரூபா.
சரி, ஓகே. ஐயாயிரம் தந்துருந்தானே, மிகுதி பேலன்ஸை நீங்களே வச்சுக்கொள்ளுங்க. இவங்க இந்த கடைக்கு வந்தாங்கன்னு சொன்னால் ப
இல்லை, அவங்க கையில் கொடுத்துட்டு வாங்கி கொடுத்துட்டு போனேன். காசை நான் வச்சிருக்கேன், சரியில்லை.
இல்லை, அந்த இதுக்கு மட்டும் பனிஸ் அப்படி கொடுத்து கொடுத்து நீங்கள் கழிச்சு விட்டிங்கன்னா சரி, அதை
ஆ
அவ கையில் ஒரு நாள் இருக்கும், அதை தூக்கிடுவாங்க.
மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? அதான் பிரச்சனை.
களை வச்சுக்கோங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்த்து.
அதோட சேர்த்து இந்த ஐயாயிரம் வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? இதையும் வச்சுக்கொள்ளுங்க. வச்சிருந்து என்ன சொன்னால் அவங்களோட கையில் கொடுக்குறது பயமாக இருக்குது, யார் யாருமே இல்லை நம்பி கொடுக்குறது.
அதுதான் அதுதான் இங்கே வச்சாலும் வந்து
நீங்கள் இங்கே அவங்க வந்து நான் சொல்லி விட்றேன், இங்கே வாங்க பரமேசம்மா, இங்கே வாங்க, நான் இங்கே காசு கொடுத்து விட்றேன். கொஞ்ச நாளைக்கு காசு முடியும் வரைக்கும் உங்களுக்கு பிஸ்கெட் சீனி முடிஞ்சு அதை வந்து வேண்டிக் கொள்ளுங்க, அதை கணக்கில் போட்டு வச்சுப்பாங்க. அப்புறம் பனிஸ் அப்படி ஏதாச்சும் வேணும்னு சொன்னால் சாப்பிட அதை வேண்டிக்கோங்க. சிக்னல் அண்ட் வந்துட்டு சோப்பு, டூத் ப்ரஷ் எல்லாத்துக்கும் சொல்லி விடுறேன். ஸோ வந்து அதை அவங்க அப்பப்போ தந்துட்டு கணக்கில் கழிச்சு விடுவாங்க, சரிங்களா? டோட்டலாக பத்தாயிரம் கொடுக்குறேன். அதில் இப்போ உங்களுக்கு மூவாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபாட சாமான் தராங்க, சரிங்களா?
இரநூத்தி பத்து ரூபா கணக்கு.
உங்கள்கிட்ட கையில் பணம் தந்தால் நீங்கள் பாதுகாப்பீங்கன்னு தெரியாது, எங்களுக்கு பயமாக இருக்குது. நாங்கள் உங்களை வெகு சீக்கிரமாக வந்து நேரடியில் வந்து பார்ப்போம். ஆனால் நீங்கள் யோசிங்க, நான் சொன்ன மாதிரி ஆசிரமத்தில் ஒன்றும் இல்லை சேர் சேர சேர்றதுக்கு, சரிங்களா? இதையும் வைங்கண்ணா.
அரிசி ஆக்கி சாப்பிடணும்னா அரிசி தான் கொடுக்கலாம்.
ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா இருக்குது அவங்க பேரில்.
ஓகே, பேலன்ஸ் ஓகே, சரிங்களா? இப்போ அந்த சாமானை மட்டும் தாங்க.
ஆக்கி சாப்பிடணுமா? சோறு ஆக்கலுமா?
ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா இருக்குது.
ஆ ஓகே
அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி சொல்லுவோம். நான் வேணால் பில் போட்டு வைக்கிறேன் அவங்க
அரிசி எதுவும் வேணுமென்றா
ஓகே, சரிங்களா?
வாங்குறத.
வாங்கிக்க.
ஓகே, பில்லை காட்டு பார்க்குறோம்.
திருப்பி நீங்கள் வர்றப்ப பில்லை எடுத்துக்கிங்க.
அதை துண்டா வைங்க கொஞ்சம்.
இப்போ வாங்கினதுக்கு சும்மா நார்மலாக தான் பில் போட்டிருக்கிறேன்.
ம் ஓகே ஓகே ஓகே.
அதில் கணக்கு மூவாயிரத்தி இரநூறுவா கணக்கு.
உங்களுக்கு என்ன வேணும்னாலும் இங்கே வந்து வேண்டிக் கொள்ளுங்க, சரிங்களா?
மூவாயிரத்தி இரநூத்தி.
ம்
ஆனால் ஆசிரமத்தில் நம்ம சேருவோம், யோசிங்க, சரிங்களா?
ம் ம்.
அது எந்த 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 கீழே நீங்கள் சொல்றீங்க தான் நான் காசை வாங்கி வைக்கணும். காசை வாங்கி வைக்க விருப்பம் இல்லை.
சரி, ஓகே. இல்லை என்ன சொன்னால் அவர்கிட்ட கொடுக்குறது நீங்கள் ஏதோ ஒரு ஹெல்ப்பாக பண்ணீங்கன்னா போதும் எங்களுக்கு, சரிங்களா?
சரி சரி, ஓகே.
வந்தாங்க. ஆ வாங்க போவோம், வீட்டை போவோம்.
கவனம். இப்போ எங்கே போக போனீங்க? இதுக்குள்ளே தான் வைக்கிறீங்களா? பயங்கர நுழம்பா இருக்குது இது. நுழம்பா அது?
ஆ நலம் தான்.
அதுக்குள்ளே மோட்டின் எல்லாம் இருக்குது.
ஆ.
நைட்டில் தூங்கும்போது மோட்டின் கொளுத்தி வச்சுட்டு தீப்பெட்டி எல்லாம் இருக்குது, கொளுத்தி வச்சுட்டு தூங்குங்க.
ம்
அதுக்குள்ளே டூத் ப்ரஷ் இருக்குது, சிக்னல் இருக்குது.
ம் ம் ம்
ப்ரஷ் பண்ணி நல்லா ஷாம்போ சோப்பு எல்லாம் இருக்குது. குளிச்சுட்டு நில்லுங்க.
ம் ம்
நாளைக்கு நாங்கள் வருவோம். பார்க்கும்போது நீட்டாக இருக்கணும், சரிங்களா?
ம் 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 ம்
நீட்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு வாங்கி தருவோம், சரிங்களா? புது உடுப்பு. இப்படி இருக்காதீங்க நீங்கள், சரிங்களா?
ம் ம்
என்ன சொன்னால் அழுக்கு போகும்னு சொன்னால் உடம்புல நம்மளோட ஆயுட்காலங்கள் வந்து குறைஞ்சிரும், புரியுதுங்களா?
ம் ம்
ம் பண்ணுவீங்களா?
ம்
என்ன பண்ணுவீங்க? என்ன என்னென்ன சொன்ன நாங்கள் இப்போ?
ம் துப்புரவா.
ஆ, துப்புரா வந்து இருக்கணும், சரிங்களா?
ம் ம் ம்
ப்ரஷ் பண்ணணும், ஷம்போ தலையில் வச்சு நல்லா ஊற்றெல்லாம் தேய்ச்சி சோப் போட்டு நல்லா குளிங்க, சரிங்களா?
ம் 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 ம்
அங்கே காசு கொடுத்துருக்குது பத்தாயிரத்தில் மூவாயிரத்தி இருநூற்றி பத்து ரூபா தான் சாமான் பண்ணணும்.
ம் ம்
மிகுதி பேலன்ஸ் அங்கே இருக்குது. உங்களுக்கு இங்கே பிஸ்கட்டோ எதுவோ சீனியோ தேயிலை தூளோ முடிஞ்சுதுன்னு சொன்னால் அங்கே போய் மறுபடியும் வேண்டிக்கோங்க, சரிங்களா?
ம் ம் ம்
ம் நாங்கள் சொன்னபடி செய்வீங்களா?
ம் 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 ம்
நம்பி போகிறோம், நல்லபடியாக நீட்டாக இருக்கணும், சரிங்களா? என்ன சொன்னால் நம்ம கோபியை பார்த்துருப்போம். கோவிட் அளவுக்குலாம் வந்து கிடையாது. இவங்க வந்து பேச முடியுது, கொஞ்சம் ஆக்டிவாக இருக்க முடியுது. மனநலம் பாதிக்கப்பட்ட கோவியை கூட நீங்கள் போய் பார்த்தீங்க. இன்றைக்கி அவரோட நிலைமைகள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தோம், அவர் ஒரு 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 மனநல வைத்திய பிரிவில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பக்கம் யாராச்சும் இருக்கிறீங்கன்னா பக்கத்தில் வந்து ஆசிரமங்கள், அதாவது முதியோர்கள் வந்துட்டு நம்ம பாரப்படுத்தக்கூடிய ஆசிரமங்கள் ஏதாச்சும் இருந்தால் இவங்களை சேர்க்கக்கூடிய விடுதிகள் இருந்தாலும் தயவு செய்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தாங்க. டிஸ்பிளேல தெரிய எங்கள்கிட்ட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு இன்றைக்கி இவங்களுக்கு அந்த உதவி செய்திருந்த பத்தாயிரம் ரூபா நாங்கள் அவங்களோட கையில் ஒப்படைக்கிறதுக்கு எங்களுக்கு பயமாக இருந்தது. உங்களோட நிலைமையில வந்து பார்த்துருப்பீங்க, வீடெல்லாம் திறந்தபடி இருக்கிறதுனால நாங்கள் கடையில் ஒப்படைச்சிருந்த ஒரு நம்பிக்கையோட அவங்க பில் எல்லாத்தையுமே வந்து எங்கள்கிட்ட காமிப்பாங்க அடுத்த வாட்டி வரும்போது. ஸோ இவங்களுக்கு பண்ணியிருந்த ஹெல்ப் ஹெல்ப் வந்துட்டு கொங்கோங்கில் இருக்கிற மகேஸ்வரி அம்மா கொடுத்திருந்த உதவி தான் பத்தாயிரம் ரூபா. ஸோ ஒரு அந்த ஒரு உதவி தான். நல்லபடியாக இருங்க, நான் சொன்ன மாதிரி நீட்டாக இருங்க, சரிங்களா?
ம் ம்
நீட்டாக இருங்க. நாங்கள் அடுத்த வாட்டி பார்க்க வருவோம்.
ம் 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 சரி.
ம் போயிட்டு வரட்டுமா அப்போ?
ம் இல்லை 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 இல்லை.
ஆ, வேறு ஏதாச்சும் தேவைகள் இருக்கா உங்களுக்கு? இல்லையா? வேற ஒன்றும் இல்லையா? போயிட்டு வரோம் அப்போ, சரிங்களா?
ம்.
ஓகே, முடிந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த பகுதியில் இருக்கிறவங்க நம்மளுக்கு பண்ண வேண்டிய ஹெல்ப் வந்துட்டு பக்கத்தில் எங்கே வந்துட்டு இவங்களை சேர்த்து விடக்கூடிய விடுதிகள் ஆசிரமங்கள் இருக்கோ அவங்க வந்து அந்த அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக வேண்டி.